ஐயோ, அப்பவே தெரிஞ்சிருக்கணும். வாழ்க்கை பாடங்கள் இப்ப புரிஞ்சுதா? 10 வருடத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னது ஞாபகமா இருக்கு, நேரம் இருக்கும்போதே கத்துக்கோன்னு. அப்ப நான் சிரிச்சேன். இப்போ அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் என் மனசை கொட்டுது. இத நான் 10 வருஷம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும், அப்பவே செஞ்சிருக்கணும். இந்த வார்த்தைகள் உங்க வாயில வருதா? நம்ம வாழ்க்கையில இந்த வார்த்தைகளை ஒரு முறையாவது சொல்லாம இருந்திருக்க மாட்டோம் இல்லையா? ஐயோ, அப்பவே தெரிஞ்சிருக்கணும், அத நான் 10 வருஷம் முன்னாடியே செஞ்சிருக்கணும், அப்பவே இந்த தப்ப நான் தவிர்த்திருக்கணும். இப்படி ஏதோ ஒரு வருத்தத்துல கடந்த காலத்தை பார்த்து பெருமூச்சு விடாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. படிக்கிற விஷயமா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம், பண விஷயமா இருக்கலாம், இல்ல உறவுகள் விஷயமா இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல காலம் கடந்த ஞானம் நமக்கு கிடைச்சிருக்கும். இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்பலாம், இப்ப தெரிஞ்சு என்ன பிரயோஜனம், காலம் கடந்துடுச்சேன்னு. ஆனா இதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. இந்த காலம் கடந்த ஞானம் வெறும் வருத்தத்துக்காக இல்ல, அது உங்க எதிர்காலத்தை மாத்த வந்த ஒரு பொக்கிஷம். அப்போதான் காலேஜ் முடிச்சேன். எனக்கு ஃபியூச்சர் தெரியாம இருந்துச்சு. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் கோடிங் கத்துக்கிட்டு இருந்தாரு, மறுஒருத்தர் ஸ்பீக்கிங் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இன்னொருத்தர் ஸ்டாக்ஸ், டிசைன், ஃப்ரீலான்சிங். நானும் இப்பவே ஏன் கத்தணும், கற்போம் வாழ்வோம் அதான் நினைச்சேன். 10 வருடம் கழிச்சு இவங்க எல்லாம் அவர்கள் பேஷன்ல பெரிய மனிதர்கள். நானும் அதே ஜீரோல ரிக்ரெட் கூட எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத ஒரு கில்ட்ல. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேரத்துக்குள் செய்ய வேண்டிய விஷயம் இருக்குது. அதை தவிர்ச்சுனா நேரம் கடந்து போகும். ஆனா நாம அது வெறுமனே நோட்டம் பார்க்கிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. உங்க வாழ்க்கையில வர லேட் ரியலைசேஷன்ஸ் எதுக்கு, அதுல இருந்து நீங்க எப்படி கத்துக்கலாம், அத உங்க எதிர்கால வெற்றிக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்க வருத்தங்கள் எல்லாம் உங்க வெற்றிக்கான படிகளா மாறும். 1. அந்த அப்பவே தெரிஞ்சிருக்கணும் தருணம் ஏன் வருது? நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் இந்த தருணம் வந்திருக்கும். ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது, இல்ல ஒரு புத்தகத்தை படிக்கும்போது, இல்ல ஒரு நண்பரோட பேசும்போது திடீர்னு ஒரு உண்மை புரியும். அடடா, அப்பவே எனக்கு இது தெரிஞ்சிருக்கணும்னு. அது வரைக்கும் நாம செய்த தப்பு, இல்ல எடுத்த தவறான முடிவு, இல்ல விட்ட ஒரு வாய்ப்பு இப்பதான் புரியும். பணம், அப்பவே நான் இந்த முதலீட்டை செஞ்சிருக்கணும், அந்த பணத்தை நான் இப்படி வீணடிச்சிருக்க கூடாது. ஆரோக்கியம், 10 வருஷம் முன்னாடியே உடம்ப கவனிச்சிருக்கணும், அப்பவே இந்த கெட்ட பழக்கத்தை விட்டிருக்கணும். வேலை, அந்த வேலைக்கு நான் போயிருக்கணும், இந்த வாய்ப்பை நான் வீணடிச்சிருக்க கூடாது. உறவுகள், அப்பவே அவங்க கிட்ட நான் இத சொல்லியிருக்கணும், அந்த சண்டைய நான் தவிர்த்திருக்கணும். இந்த உணர்வு ஏன் வருது? ஏன்னா இப்போ நமக்கு கிடைச்ச அனுபவம், அறிவு, தெளிவு அப்போ இருந்திருக்காது. நாம வளர்ந்திருக்கோம், புது விஷயங்களை கத்துக்கிட்டோம். அதனால கடந்த காலத்தை இப்போதைய அறிவோட பார்க்கும்போது தப்புகள் தெரியுது. பணம், அப்பவே நான் இந்த முதலீட்டை செஞ்சிருக்கணும், அந்த பணத்தை நான் இப்படி வீணடிச்சிருக்க கூடாது. ஆரோக்கியம், 10 வருஷம் முன்னாடியே உடம்ப கவனிச்சிருக்கணும், அப்பவே இந்த கெட்ட பழக்கத்தை விட்டு இருக்கணும். வேலை, அந்த வேலைக்கு நான் போயிருக்கணும், இந்த வாய்ப்பை நான் வீணடிச்சிருக்க கூடாது. உறவுகள், அப்பவே அவங்க கிட்ட நான் இத சொல்லி இருக்கணும், அந்த சங்கைய நான் தவிர்த்திருக்கணும். இந்த உணர்வு ஏன் வருது?
ஏன்னா இப்ப நமக்கு கிடைச்ச அனுபவம், அறிவு, தெளிவு அப்ப இருந்திருக்காது. நாம வளர்ந்திருக்கோம், புது விஷயங்களை கத்துக்கிட்டோம். அதனால கடந்த காலத்தை இப்போதைய அறிவோட பார்க்கும்போது தப்புகள் தெரியுது. 2, வருத்தப்படுறது நல்லதா கெட்டதா? அப்பவே தெரிஞ்சிருக்கணும்னு வருத்தப்படுறது ஒருவித வலியை தரும். இது நம்மள நாமே திட்டிக்கவும் மனசை வருத்திக்கவும் செய்யும். இது நல்லதா கெட்டதா? கெட்டது. அதிகமா வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா அது மன அழுத்தத்தை அதிகரிக்கும். கடந்த காலத்திலேயே மாட்டிக்கிட்டு நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நாம இழந்துடுவோம். நல்லது. ஆனா இந்த வருத்தம் ஒரு சின்ன அளவுல இருந்தா அது ஒரு முக்கியமான பாடம். நான் இப்படி தவறு செய்யக்கூடாது, அடுத்த முறை இதை இன்னும் நல்லா செய்யணும்னு ஒரு உந்துதலை கொடுக்கும். முக்கியம், வருத்தத்தை ஒரு படிப்பினையா பார்க்கணும், ஒரு தண்டனையா பார்க்க கூடாது. 3, காலம் கடந்த ஞானம் உங்க வெற்றிக்கு எப்படி உதவும்? இப்போ உங்களுக்கு வந்திருக்க காலம் கடந்த ஞானம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அதை நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்கிறதுல தான் உங்க வெற்றி இருக்கு. புதிய தெளிவு. இந்த ஞானம் உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காட்டும். அடுத்த முறை இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். தவறுகளை திருத்தும் வாய்ப்பு. கடந்த காலத்தை மாற்ற முடியாது, ஆனா அந்த தவறுல இருந்து கத்துக்கிட்டு நிகழ்காலத்துல அதை சரி செய்யலாம். உதாரணம், ஆரோக்கியத்தை கெடுத்தது தப்புன்னு இப்ப புரிஞ்சா இப்போதிலிருந்தே உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கலாம். பணத்தை வீணடித்தது தவறுன்னு புரிஞ்சா இப்போதிலிருந்தே சேமிக்க ஆரம்பிக்கலாம். முதிர்ச்சி. இந்த மாதிரியான ரியலைசேஷன்ஸ் உங்களை ஒரு முழுமையான நபராக்கும். நீங்க இன்னும் முதிர்ச்சி அடைவீங்க. தன்னம்பிக்கை. ஒரு தவறை புரிஞ்சுக்கிட்டு அதை திருத்தும் துணிச்சல் வரும்போது உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 4, இனி என்ன செய்வது? வருத்தத்தை வெற்றியாக மாற்றும் வழி. ஆனா தெரிஞ்சு போனதுல முக்கியமான விஷயம் என்ன? இன்னும் முடிக்கவே இல்ல. நம்ம உயிர் இருக்கும் வரை ஒரு செகண்டும் லேட் கிடையாது. இப்போவே கத்துங்க, இப்போவே துவங்குங்க. லேட்டா ஆரம்பிக்கிறவன் தோல்வி அடைவான் இல்ல, துவங்கவே இல்லாதவன் தான் தோல்வியாளன். இது உங்க நேரம். 10 வருடத்துக்கு முன்னாடி முடியலன்னா இப்போ 10 வருடத்துக்கு மாதிரி யோசிச்சு செய்யற நேரம் இது. இந்த காலம் கடந்த ஞானத்தை வெறும் வருத்தப்போட நிப்பாட்டாம அதை எப்படி எதிர்கால வெற்றிக்கு பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். படிப்பினைகளை எழுதுங்க. எந்த விஷயம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சது, அதுல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்னு ஒரு நோட்டுல
எழுதுங்க. திட்டமிடுங்கள். கத்துக்கிட்ட பாடங்களை எதிர்காலத்துல எப்படி பயன்படுத்த போறீங்கன்னு ஒரு தெளிவான திட்டம் போடுங்க. சின்ன சின்ன ஸ்டெப்ஸா பிரிச்சுக்கோங்க. செயல்படுங்கள். வெறும் திட்டமிட்டா மட்டும் போதாது, அத உடனே செயல்படுத்த ஆரம்பிங்க. அடுத்த முறைன்னு தள்ளி போடாதீங்க. உங்களை மன்னியுங்கள். தவறு செஞ்சதுக்காக உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. மனிதர்கள் தவறு செய்வார்கள். முக்கியம் அந்த தவறுல இருந்து நீங்க கத்துக்கிட்டீங்களா என்பதுதான். நேர்மறை எண்ணம். நடந்ததை நினைச்சு வருத்தப்படுறதுக்கு பதிலா இப்போதாவது புரிஞ்சுதேன்னு சந்தோஷப்படுங்க. இது உங்க மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிய கொடுக்கும்.
10 வருஷத்துக்கு முன்னாடி கத்திருக்கணும் தப்புன்னு இப்ப தெரிஞ்சுதா? ஆமாம், இப்ப தெரிஞ்சது. ஆனா இந்த ஞானம் காலம் கடந்ததல்ல. அது உங்க எதிர்காலத்தை இன்னும் பிரகாசமா மாத்த வந்த ஒரு பொக்கிஷம். கடந்த கால தவறுகளெல்லாம் உங்க வெற்றிக்கான படிகளா அமையட்டும். இனிமேல் வருத்தத்தை விட கற்றல் மற்றும் செயலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட லேட் ரியலைசேஷன்ஸ் ஏதாவது இருந்திருக்கா? அது உங்களுக்கு எப்படி உதவியது என்பதை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.